சன் டிவி எதிர்நீச்சல் தொடரின் இறுதி நாள் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் தற்போது இணையத்தில் வெளியாகி செம்ம வைரலாக பரவி வருகின்றது. மக்களுக்கு மிகவும் பிடித்த தொலைக்காட்சிகளில் ஒன்று சன் தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சிக்கு பெரும் ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. காரணம், பல நிகழ்ச்சிகள் மற்றும் தொடர்களை ஒளிபரப்பி ரசிகர்களை பெரிதும் கவர்ந்திருக்கின்றது. இந்த சேனலில் ஒளிபரப்பாகி வரும் நாடகங்களுக்கு பெரும் குடும்ப ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. பல சேனல்களில் பல நாடகங்கள் ஒளிபரப்பு ஆகினாலும் சன் டிவி நாடகங்களுக்கு என்றும் மக்களிடம் தனி வரவேற்பு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி தற்போது சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நாடகத்தில் ஒன்றுதான் எதிர்நீச்சல். இந்த தொடருக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளது. அதுவும் குறிப்பாக இதில் இடம்பெற்றுள்ள ஆதி குணசேகரன் கேரக்டருக்கு பெரும் ரசிகர் கூட்டமே உள்ளது. தற்போது இந்த தொடர் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை தாண்டியும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தொடர் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி பெரும் ட்ரெண்டிங்காக மாறி வருகின்றது.